மோனிகாவையும் அவருடைய புத்தகத்தை பற்றியும் நாம் பேசலாம். இந்த புத்தகம் குலாம் முகமது ஷேக்குடைய ஒரு சிறந்த பெயிண்டிங்கை அட்டைப்படமாக கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஓவியம் முதல்ல இந்த புத்தகம் தயாரிக்கப்பட்ட எதிர் வெளியீட்டுக்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஓவியம் சிற்பம் சம்பந்தமாக நல்ல நூல்கள் தமிழில் வெளிவரவில்லை. எனக்கு தெரிந்து கொஞ்சம் புஸ்தகங்கள்லாம் வந்திருக்கு. புகழேந்தி என்ற ஓவிய ஆசிரியர் இன்னும் அவர் சர்வீஸில் இருக்கார், ஏராளமாக எழுதியிருக்கார். என்கிட்ட எல்லாமே கொடுத்துருக்கார். அவர் என்கிட்ட இருக்குது, ஒரு செட் ஆஃப் புக்ஸ் இருக்குது. என்னுடைய கணக்கில் அது போதாது. அவர் நினைக்கிறது என்னன்றது என்னால் அதில் கண்டுபிடிக்க முடியல. இன்னும் அவர் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும், இன்னும் அவர் விபரமாக வேண்டும், இன்னும் வெளிச்சத்துக்கு வரணும். நிறைய எழுதியிருக்கார். எம் எஃப் ஹுசேனை பற்றி தனியாக ஒரு புக்கே எழுதியிருக்கார். அவர் அவர் கூடவே இருந்து பழகியிருக்கார். எனக்கு அதுலேயும் எனக்கு ஒரு நிறைவு ஏற்படலை. நாகராஜன் ஒருத்தர் அஞ்சு வருஷம் ஓவியம் படித்தவர், எனக்கெல்லாம் ரொம்ப சீனியர். அரவக்கோன் என்ற பேரில் அவரும் ஒரு மூணு புஸ்தகமெல்லாம் எழுதியிருக்காரு. அவர் வந்து வாழ்நாள் முழுக்க அவர் வந்து பெயிண்டராக வாழலை. அவர் ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சார். ரிட்டையர் ஆன பிறகு கொஞ்சம் காட்சிகளை எல்லாம் வச்சார். அது அவருடைய போக்கில் அவர் இன்னும் அப்படியே எங்கேயோ இருக்கார். கலர் இருக்குது, லைன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவர் எழுதிய புஸ்தகங்கள் என்னன்னா எல்லாமே ஒரு மொழிபெயர்ப்பு மாதிரி தான் இருக்குது. என்ன ஆங்கில புத்தகங்களில் இருக்கோ அதை அப்படியே மொழிபெயர்த்திருக்காரு. அஸ் அ பெயிண்டர் ஆதாரா அவர் அங்கே வரல. இந்திரன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கலை இலக்கிய விமர்சகர். என்னை கேட்டால் அவருக்கு விஷயம் நிறைய தெரியும். Indran is my close friend. நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கார். ஓரளவுக்கு அவர் நிறையா நல்லாவே எழுதியிருக்காருன்னு கூட நான் சொல்லுவேன். அவரும் வந்து இந்த நவீன ஓவியம் என்ன அப்படின்றது ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. நான் இதையெல்லாம் படித்த பிறகு அப்போ கூட எனக்கு நான் உங்ககிட்ட எல்லாம் சொன்னேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால், அப்போவும் நமக்குள்ள ஒரு கேள்வி நின்று கொண்டே இருக்கிறது, நவீன ஓவியம்னா என்ன, இன்னும் குழப்புது, இவன் என்னமோ நினச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கான், நமக்கு இன்னும் புரியலையே அப்படின்னு. இந்த புரிதல் அப்படின்றது நீங்கள் அந்த ஓவியத்துக்கு உள்ளே எப்படி போகணும்னாக்கா உங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சியும் தேவை. அது இல்லாமையும் ஓவியத்தை you can't enjoy the painting, you can't appreciate the painting unless you have some basic training. என்ன பண்ணணும்னா நீங்கள் நிறைய ஓவிய கண்காட்சிகளை பார்க்கணும்.
பழைய கண்காட்சிகள் உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த பழைய ஓவியங்களை புத்தகங்கள் மூலமாக பார்க்கலாம். லைப்ரரியில் உங்களுக்கு பிரிட்டிஷ் கவுன்சில் மாதிரி இருக்கிற இடத்துல யுஎஸ்ஐஎஸ் அந்த மாதிரி லைப்ரரியாக இருந்தால், இல்லை நல்ல உயர்ந்த லைப்ரரியில் ஓவியம் சம்பந்தமான பல புத்தகங்கள் இருக்கும், வெளிநாட்டு புத்தகங்கள்லாம். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பெரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது கொஞ்சம் புரியும். அதெல்லாம் படித்து புரிஞ்சு உங்களுக்கு ஒரு உண்மையிலேயே உங்களுக்கு பெயிண்டிங் தெரிஞ்சுக்கணும், புரியல நாம் அதை புரிய வச்சுக்கணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் கொஞ்சம் செய்யணும். பயிற்சி இல்லைன்னா ஒன்றும் முடியாது. என்னன்னா, ஒரு கர்நாடக இசைக்கு நாம் போகிறோம். ஒரு இருபது வருஷமாக சினிமா பாட்டையே கேட்டிருக்கோம். சினிமா படத்தை பார்க்குறது, சினிமா பாட்டையே கேட்டிருக்கோம். சொல்லலாம் அதுக்குள்ளே எல்லா ராகமும் இருக்குது, தாளமெல்லாம் இருக்குதுன்னுட்டு. ஆனால் நம்ம அதை தான் அவசியப்படுத்தலை. நம்ம ஒரு நல்ல கச்சேரிக்கு போகும்போது வெறும் ராகமும் தாளமும் தான் அங்கே இருக்குது. அங்கே சினிமா பாட்டு மாதிரி எதுவும் இல்லை. நமக்கு அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம், நமக்கு ஒரு ஏளனமாக இருக்கலாம், நமக்கு ஒரு எள்ளல் ஏற்படலாம். எப்போ எள்ளல் ஏற்படும்? பண்டிட் பீம்சன் ஜோஷி அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஹிந்துஸ்தானி மியூசிஷியனை கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் ராக ஆலாபனா பண்ணும்போது அவருடைய முகமும் கையும் போகும் கோணத்தை பார்த்துட்டு வெளிநாட்டில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னாக்கா, இவருக்கு ஏதோ நரம்பு வியாதி இருக்கும் போல இருக்குது, ஐயோ நீங்கள் நல்ல ஒரு நியூ நியூமராலஜிஸ்ட் ஒருத்தர் இங்கே இருக்கார், அவருக்கு நான் வேணால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், பாவம் இவர் இந்தியாவுக்கு திரும்பி போகிறதுக்குள்ளே ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கிட்டோம், ஐயோ அந்த ராகம் பாடும்போது அப்படி தான் என் முகமெல்லாம் போகும்னாரு. அது அந்த அதனுடைய தலையெழுத்தே அப்படி தான்னார். நம்ம ஊருக்கு வரலாம். மதுரை மணி ஐயர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சங்கீதத்தில் பெரிய ஜாம்பவான்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு பாட்டு நான் கேட்குறேன் ரேடியோவில். எனக்கு சின்ன வயசில் நான் ஒரு பெரிய மரம் ஏறி, நிறைய மரத்தில் ஏறி கொய்யா கையா எல்லாம் அடிப்பேன், ரொம்ப வாலு. அப்போ என்ன பண்ணா பசங்க, நீ எல்லா மரத்துலையும் ஏறுவியே, இந்த பனை மரத்தில் ஏறுவியான்னா. நான் ஏறினது இல்லை. என்ன ஏறு, அதில் பாரு ஒரு பனம்பழம் தொங்குது, அது படித்து கொண்டதுன்னா உனக்கு ஒரு தோசை வாங்கி கொடுக்குறேன்னா. மூணு பசங்க. நான் ஏறிட்டேன். ஏறும்போது எனக்கு ஒன்றும் இல்லை. ஏறி பனம்பழத்தையும் வெட்டிட்டேன், அது கீழே விழுந்துடுச்சு. அதை ஒருத்தன் பொறுக்கி வச்சுக்கிட்டான். அந்த நேரத்தில் எங்கேயோ ஒருத்தன் ஓடுறான், சொல்லிட்டு மரத்துக்காரன் வர்றான் அப்படின்னா நான் பயந்துக்கிட்டு வேகமாக இறங்குறேன். அப்போ பனை மரத்தில் நிறைய சிலாம்பு இருக்கும். அந்த சிலாம்பு ஒன்று உள்ளே போய், இது என்னுடைய எஸ்எஸ்எல்சி இதில் வந்து என்னுடைய அங்கமச்ச அடையாளங்களில் இது ஒன்றா இன்னும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதை ஆப்ரேட் பண்ணி எடுத்தாங்க, உள்ளே இருந்து சிலாம்பா வந்தது. ஸோ எனக்கு இந்த சிலாம்பு என்ற ஒரு வார்த்தையை கேட்டால் ஒரு அதிர்ச்சி உண்டாகும். நான் மணி மதுரை மணி ஐயருடைய பாடலை ரேடியோவில் கேட்குறேன். அவர் நடராஜருடைய பாட்டை பாடுறாரு. காலில் சிலாம்பூன்றாரு. ஹாஹா, நம்ம கையில் ஏறிச்சு, இப்போது மதுரை மணி ஐயருக்கு காலில் ஏறிடுச்சப்பா அப்படின்னுட்டு அடுத்து என்ன பாடு, அவர் அதையே மூணு தடவை திருப்பி பாடுற, காலில் சிலாம்பு காலில் சிலாம்பு சதங்கை ஒலிக்கனார். அடப்பாவி, அது சிலம்பு தான். ராகத்தினுடைய நீட்சிக்காக, இசையின் நீட்சிக்காக வார்த்தைகள் நீளுகிறது. சினிமா பாட்டில் கூட அந்த மாதிரி எல்லாம் வெட்டி துண்டு துண்டாக பாடுறது உண்டு.
எதுக்கு சொல்கிறேன்னா, இதுதான் எல் கிரேக்கோ, இதுதான் மாடர்ன் பெயிண்டிங்கினுடைய சில அடிப்படை எல்லாமே இப்படி தான். டிஸ்டார்ட் அண்ட் கிரியேட், சிதைத்து உரு சிதைத்து உரு பெருக்குவது. அதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பயிற்சியோடு இதெல்லாம் நீங்கள் சேர்த்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நவீன ஓவியம்ன்றது வெறும் சர்க்கஸ் விளையாட்டு. அதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ளே பூந்துடலாம். You start appreciating painting, world painting. Good luck. உங்களுக்கு எல் என்னுடைய ஆசீர்வாதங்கள். நீங்கள் இதை பின்தொடருங்கள். இப்போது மோனிகாவுடைய புஸ்தகத்துக்கு வர்றோம். ஒரு இருபது ஓவியர்களுக்கு மேலே அவங்க சொல்லியிருக்காங்க. உலக புகழ் பெற்ற ஓவியர்களும் அதில் வர்றாங்க, அவங்களுடைய பெயர்களும் வருது. நம்ம இந்திய ஓவியர்களை பற்றி அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. நான் சொன்னேன், நவீன கலை எது, நவீனத்துவம் என்கின்ற கலை எது அப்படின்றத ஒரு சின்ன பேராகிராஃபில் ரொம்ப அழகாக அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்கலைன்னா கொஞ்சம் விலை அதிகம்தான், அது அப்படி தான் ஆகும். ஏன்னா இது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு நல்ல ஆர்ட் தாளில் அடிக்கப்பட்டது. நவீனம் என்பது என்னவென்றால் தனி மனிதனின் புலன் உலகை மையப்படுத்திய படைப்பு. அவுட்வேர்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், அது புலன் உலகு, புலன்கள் கண்ணால் பார்த்து நாம் என்னென்ன பார்க்குறோம், அங்கே என்னென்ன நடக்குதோ அதை புலன் உலகை மையப்படுத்திய படைப்பு. முப்பரிமாண வெளி கட்புல குவியம், பெர்ஸ்பெக்டிவ்ன்றது தான். இதை யதார்த்த சித்தரிப்பு எனவும் கூறலாம். ஓவியத்தில் மட்டுமன்றி பல்வேறு படைப்பு தளங்களிலும் இது பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு மெல்ல வளர்ச்சி அடைந்தது. உரைநடை எழுத்து சிறுகதை நாவல்களில் யதார்த்த சித்தரிப்பு போல ஓவியம் புற உலகை தத்ரூபமாக காட்சிப்படுத்தும் பாணி நவீனம் அதை சொல்கிறாங்க. நவீனத்துவம் என்பது தனிமனித தன்னுணர்வை பொறுத்து எப்படி படைப்பாளியின் மனம் புற உலகை உள்வாங்குகிறது என்பதை பொறுத்து வெளிப்பாடு அமைவதை. நவீனத்துவத்தில் எப்படியா அவனுடைய வெளிப்பாடு அமையுதுன்னாக்கா, புற உலகை அவன் எப்படி உள்வாங்குகிறான், அதனுடைய ரியாக்ஷன் என்ன, அதனுடைய வெளிப்பாடு, அதுதான் நவீனத்துவம். அவ்வளோதான். அந்த மாடர்ன் பெயிண்டிங்கை பற்றி அவங்க விளக்கிட்டாங்க. இதுக்கு மேலே இருக்கிறவெல்லாம் போனஸ். இப்போ கொடுத்தது சம்பளம், அதுக்கு மேலே வர்றது பூரா போனஸ். இந்த போனஸில் ஏகப்பட்ட ஓவியர்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ரவிவர்மாவிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்முடைய நவீனம் அதிலிருந்து ஆரம்பிக்கிறது. ரவிவர்மா ஆயில் பெயிண்டிங், தைல வண்ணம் என்பதை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கு முன்னால் நாம் போட்டதெல்லாம் டெம்பரா.
அந்த மாதிரி, அதாவது தண்ணீரில் கலந்து ஒரு கலர் சொல்கிறத டெம்பரா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மெயினாக நம்ம நம்ம கூறு நம்ம சிற்றோவியங்கள்னு நாம் சொல்கிறோம். Miniature painting, Rajasthan paintings, Kashmir valley அந்த அங்கே போட்டது, முகால் முகல் பெயிண்டிங்ஸ், இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சிற்றோவியங்கள். இதெல்லாம் தண்ணியிலேயே தண்ணி வாட்டர் கலர் தான் நமக்கு. ஆயில் பெயிண்டிங்கிறது நமக்கு இல்லை. பல விஷயங்கள் நமக்கு இல்லை, நம்ம வாங்கிக்கிட்டோம். சிறுகதை வடிவம், நாவல் வடிவம், நமக்கு கவிதை உண்டு, சிற்பம் உண்டு, நடனம் உண்டு, நாட்டியம் உண்டு, நாடகமே கொஞ்சம்தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆயில் பெயிண்டிங்கிறது ரவிவர்மா அவர் ஒரு வெளிநாட்டு ஓவியர்கிட்ட கற்றுக்கிட்டு அதை இங்கே இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. வெளிநாட்டு ஓவியங்களில் தான் ஒரு பின்புலம், பேக்ரவுண்ட் அப்படின்றது தத்ரூபமாக இருக்கும். அது இல்லாமல் பெயிண்டிங் இருக்காது. அதை இவருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. நீங்கள் சரஸ்வதி படம் பாருங்கள், லக்ஷ்மி படம் பார்த்துங்க, எல்லாத்துக்கும் பின்னால் ஒரே ஒரு மலை இருக்கும். லக்ஷ்மியிலையும் இருக்கும், சரஸ்வதியிலையும் இருக்கும், அதே மலை இருக்கும், அதே மரம் இருக்கும், அதே வானம் கலர் இருக்கும், ரெண்டு வாத்து போயிட்டுருக்கும். இதெல்லாம் அவர் வந்து ஒரு டிட்டோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர்களை அனாட்டமி நல்லா அதெல்லாம் வந்து மாடலை வச்சே அவர் பண்ணிக்கிட்டு வந்திருந்தார். அவர் ஒரு பெரிய செல்வந்தர், ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் ஓவியத்தை தான் அவர் மெயினாக எடுத்துக்கிட்டார். அதில் நிறையா சம்பாதிச்சார். பரோடா மன்னர், மைசூர் மன்னர், அங்கெல்லாம் உட்காந்து பதினஞ்சு இருபது, நீங்கள் மைசூர் போனீங்கன்னா ஜெகன்மோகன் பேலஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆர்ட் கேலரி கவர்மெண்ட்டுது, அது ஒரு பெரிய அரண்மனை. அது அதில் ஒரு ஒரு கூடம் முழுக்க இவருடைய பெயிண்டிங் பார்க்கலாம். அங்கே அவர் போட்டது மைசூர் அரண்மனையில் அவர் உட்காந்து கோர்ட் பெயிண்டராக இருந்து அவர் போட்ட படங்கள் கூட நீங்கள் பார்க்கலாம், ட்ரிவாண்ட்ரத்தில் பார்க்கலாம். இந்த அவருடைய பெயிண்டிங்கில் ஆரம்பிக்கும் போது நமக்கு இன்னும் நவீனம், அங்கே இத்தாலிய மறுமலர்ச்சிங்கும் போது நமக்கு வங்காள மறுமலர்ச்சி வருது. நமக்கு வங்காள மறுமலர்ச்சி வரும்போது தாகூர்கள் வருகிறாங்க. ககனேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூர், இவங்கெல்லாம் வர்றாங்க. இவங்கெல்லாம் இருந்த அந்த ஒரு இடம் அவங்க வீடுக்கு பேர் ஜராசங்கோன்னு பேர். அதை பற்றி மேடம் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. இதில் ரொம்ப அற்புதமாக அந்த ஜராசங்கோன்ற ஒரு சப் ஒரு சாப்டர் ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வங்க ஓவியங்கள், அதுதான் நமக்கு நவீன ஓவியங்களுடைய தொடக்கமே அங்கிருந்து தான் வருது. அதில் இருந்து நமக்கு யார் வர்றாங்கன்னாக்கா நந்தாலால் போஸ் வர்றாரு, ஜாமினி ராய் வர்றாரு, இவங்கெல்லாம் தான் தொடக்கங்கள் வருது. இப்படியே இருக்கும்போது ஒரு பரோடா ஸ்கூல் வருது, கல்கட்டா ஸ்கூல் முடியுது, பரோடா ஸ்கூல் வருது, Bombay progressive painters, Calcutta progressive painters, முற்போக்கு கலைஞர்கள். முற்போக்கு கலைஞர்கள்னா யாரும் பயந்துட வேணாம், யாரும் கத்தி கித்தி சுற்றி தூக்கிட்டு வர போகிறதில்ல. முற்போக்குக்கு பல அர்த்தம் இருக்குது.
பழமையிலிருந்து நம்ம விடுபட்டு வெளியில் வர்றோம். இன்னொரு அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து கலாரூபமாக நம்ம உணர்வுகளை நம்முடைய கீழை நாட்டு கலாச்சாரத்தோடு சேர்த்து கொள்ளுகிறோம். இதெல்லாம் தான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு கலைப்பள்ளி இருக்குது. பள்ளி, கல்லூரி அல்ல. நான் படிக்கும்போதே அது school of art, not college of art, school of art. அதனுடைய தலைவராக டிபி ராய் சௌத்ரி வர்றாரு. அவர் தான் சென்னையில் அந்த நவீனத்துக்கு ஒரு அச்சாரம் போட்டவரை சிற்பங்கள் மூலமாக. மெட்ராஸ் போனீங்கன்னா நீங்கள் உழைப்பாளர் சிலை பார்க்கலாம், காந்தி சிலை பார்க்கலாம், இதெல்லாம் அவர் பண்ணது தான். இன்னும் மியூசியத்துக்குள்ளே போனீங்கன்னாக்கா ஒரு குளிரில் நடுங்கிற ஒரு வயசானவனை பார்க்கலாம், பசியில் தடுமாறுற ஒரு குழந்தையும் ஒரு வயசான பொம்பளையும் பார்க்கலாம். இதெல்லாம் அவர் அந்த கல்கத்தாக்காரர்களுக்கு அதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி பண்ணார். அவருடைய மாணாக்கர் தான் கேசிஎஸ் பணிக்கர். பணிக்கர் தான் இந்த நாட்டில் மெட்ராஸ் ஸ்கூல் அப்படின்றத அவர் உண்டாக்குனார். இதில் யாருக்கும் மறுப்பில்லை. அவர் செஞ்ச ரெண்டு முக்கியமான பணி கேசிஎஸ் பணிக்கர் பண்ணது என்னன்னாக்கா, ஒன்று school of I mean Madras school of painting, Madras வகைமை அப்படின்னு ஒன்று உண்டாக்கினார். நீ கல்கத்தாவில் ஒரு வகைன்னு வச்சுக்கிற, பம்பாயில் ஒரு வகைன்னு வச்சுருக்கிற, நான் யார் இழிச்ச வாயனா இங்கே பார், இது மெட்ராஸ், இதில் தான் வந்தார் அவங்க. இவர் வந்தார், தனபால் வருகிறார், ஜெய இவர் ஜானகிராமன் வருகிறார், மூக்கையா வருகிறார், அந்தோணிதாஸ் வருகிறார், ராணி பூவையா வர்றாங்க, ராம்கோபால் வர்றாங்க, எமினன்ட் பெயிண்டர் சந்தானராஜ் வர்றாரு. நான் பணிக்கருடைய ஒரு ரெக்கமெண்டேஷனில் தான் நான் வந்து படித்தேன். நான் பணிக்கர் இன்னொரு மகத்தான வேலை என்ன செய்தார் என்று கேட்டால், தனபாலையும் இன்னும் சிலரையும் கூட்டிக்கிட்டு போய் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பக்தவசலத்துக்கிட்ட போனார். ஐயா, நாங்கள்லாம் பெயிண்டர்ஸ், ஓவியர்கள், சிற்பிகள், எங்களுக்கு அமைதியாக இருந்து ஓவியம் தீட்டி ஏதோ சம்பாதிக்கணும், எங்களுக்கு வாழறதுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. என்ன பண்ணுவீங்கன்னாரு பக்தவச்சலம். ஓவியம் தீட்டுவோம், கூட்டம் போடுவோம், ஓவிய சம்பந்தமான கருத்துரையாடல்கள் நடக்கும், கலந்துரையாடல்கள் நடக்கும், நாடகம் நடக்கும், இசை நடக்கும், ஓவியம் சிற்பம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம், வெளிநாட்டுக்காரங்களையெல்லாம் கூப்பிடுவோம், நம்ம கலாச்சாரத்தை எடுத்து சொல்லுவோம். கிராண்டட்யா கொடுக்குறேன், சமுத்திர கரையில் கொடுக்குறேன், போறியா? நான் போகிறேன், அதுதான் எங்களுக்கு வேணும்னார். அதுதான் திருவான்மியூரில் கடற்கரை ஓரமாக அமைந்தது சோழ மண்டல ஓவியர்கள் கிராமம். உலகத்தில் ரெண்டாவது இது. இது ஒரு பெரிய முக்கியமானது. சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் எங்கேயுமே இல்லை, உலகத்திலேயே ரெண்டாவதாக இருந்தது. இப்போ பல இடங்களில் வந்துடுச்சு. ஆர்டிஸ்ட் வில்லேஜ் அப்படின்றத முதல் முதல் இந்தியாவில் உருவாக்கினது கேசிஎஸ் பணிக்கர், அது சென்னையில். இந்த ஒரு பெருமை நமக்கு உண்டு.
இதன் மூலமாக ஆதி மூலம், பாஸ்கரன், தட்சிணாமூர்த்தி, சேனாபதி, கிருஷ்ணமூர்த்தி, பல ஒப்பற்ற இளம் கலைஞர்கள் தோன்றினார்கள். அதுக்கப்புறம் அங்கே இல்லைன்னா கூட ட்ராட்ஸ்கி மருது, சாம் அடைக்கலசாமி, அப்புறம் வீரசந்தானம், இந்த ஒரு குரூப் வந்தது. நான் இப்போ ஆசிரியராக இருக்கக்கூடிய புகழேந்தி, நான் சொன்னேன் அவர் கூட நிறையா ஓவிய புஸ்தகமெல்லாம் எழுதியிருக்காருன்ட்டு இப்போ குறிப்பிட்டேன். அவரை அவர் இங்கே பெங்களூர் வந்தார்னா என் வீட்டுக்கு வருவார், ஒரு அரை நாள் தங்கிட்டு போவார். புகழேந்தி, உங்கள் அனுபவம் எப்படி இருக்குது, இப்போ காலேஜில் பசங்கள்லாம் எப்படி படிக்கிறாங்கன்னா? சார் அதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம் போயிடுச்சு சார்ன்றார். எவனும் படிக்கிறதில்ல, வர்றதில்ல, அவன் வர்றான், அவன் சிகரெட் குடிக்கிறான், பொண்ணுங்களும் சேர்ந்து சிகரெட் குடிக்குதுன்னாரு. எல்லாம் உட்காந்து என்னமோ பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, போகிறாங்க. பேசுகிறது பூரா சினிமா விஷயம் பேசுகிறாங்க. பாதி பேர் இதை விட்டுட்டு கமர்ஷியல் ஆர்ட்டுக்கு போயிடுறாங்க. அதில் போனாக்கா எங்கேயாவது பத்திரிக்கையில் டிராயிங் போடலாமான்னு பத்திரிகையே போயிடுச்சு. இப்போது பத்திரிகையெல்லாம் குறைஞ்சி போச்சு, படம் போடுறது குறைஞ்சி போச்சு, இப்போ எதுவுமே இல்லை. டிவியில் சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தாங்க, டிவியே இல்லை. எல்லாம் இப்போ இப்போ இந்த மொபைல் எடுத்தால் மொபைலில் எல்லாமே வந்துடுது. நியூஸ் பேப்பர் இருக்குது, பத்திரிக்கை வருது, டிவி வருது, சகலமும் வருது. பார்த்துக்கிட்டே கூட தூங்கலாம், பற்றி யாருமே கவலை இல்லை. அவ்வளோ வசதி பெருக்கிட்டோம். ஸோ ஒரு சிதைத்து ஒரு பெருக்கி விட்டோம். இதை தான் திருப்பி திருப்பி சொல்லணும் நம்ம நவீன முன்னேற்றங்களை. இந்த புத்தகத்தில் இருபது ஓவியர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஓவியத்தை சொல்லும் போதும் மோனிகா அது ஏதோ இருக்கிறத அப்படியே சொல்கிற மாதிரி, எதுலேயோ படித்த மாதிரி இல்லை. தனக்கு ஒரு அதில் ஆளுமை இருக்கும், தனக்கு ஒரு பங்கு இருக்குன்றதை அவங்க வெளிக்காட்டிக்கிறாங்க. அதுதான் எழுத்தாளர். ஸோ ஓவியருக்கு மேலே ஒரு எழுத்தாளருக்கு உரிய ஒரு அந்தஸ்து அங்கே உருவாகிறது. அது அவருக்கு சேரும் ஒரு பெருமை. இந்த நூலில் அவர் அவருடைய ஒரு சுயம் ஒவ்வொரு கட்டுரையிலையும் இருக்கு. அந்த சுயத்தைத்தான் நான் எதிர்பார்த்தேன். அது இல்லைன்னு தான் நான் இவ்வளவு புஸ்தகங்களை எல்லாம் நான் சொன்னேன். அவர் எழுதியிருக்கிறாரு, இவர் எழுதியிருக்கிறாரு, இவர் எழுதியிருக்கிறாரு, அதிலெல்லாம் அந்த சுயத்தை நான் பார்க்கல. ஒரு பத்து ஓவியத்தை பார்த்தாக்கா அதில் வந்து யார் அதில் வந்து தனபால்னு நாம் கண்டுபிடிக்கணும். இந்த ஓவியத்தை பார்த்தா இது தனபால் அப்படின்னு சொல்லிடணும். இந்த புஸ்தகத்தில் இந்த மோனிகான்ற பேரை எடுத்துட்டு இன்னொரு புஸ்தகம் இது மாதிரி கொடுத்து சொன்னால் டெஃபினட்டாக I will say that it is Monica's book. மோனிகாவினுடைய ஒரு ஸ்டைல் இதில் வெளியில் வருது, ஒரு ஓவிய ஆசிரியை அப்படின்றது. ஸோ எல்லா பெருமையும் இந்த புத்தகத்துக்கு சேருகிறது. இந்த புத்தகத்துக்கு ஒரு பெருமை சேருகிறது என்றால் இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியருக்கும் அது சேரக்கூடியது. இதில் ஒரு ஆறு ஓவியர்கள் நான் செலக்டிவாக எடுத்துக்கிட்டேன். காத்தே கால்விட்ஸ், Käthe Kollwitz or Kollwitz, we used to call it Kollwitz. அப்படித்தான் ஜெர்மன் ப்ரொனன்சியேஷன் எங்களுக்கு சொன்னாங்க. ஜெர்மனி ரெண்டாக பிரியல்ல. கிழக்கு ஜெர்மனி ஜிடிஆர், ஃபெடரல் ஜெர்மனி, மேற்கு ஜெர்மனி ரெண்டாவே இருக்குது. ரெண்டுக்கும் எம்பசி மெட்ராஸில் இருக்குது. ரெண்டு பேரும் மெட்ராஸ் ஆர்ட் கிளப்புன்றதை நாங்கள் வச்சு அதில் உறுப்பினர்களாக இருந்தோம். நான் கமிட்டி மெம்பர். அதில் மெட்ராஸ் ஆர்ட் கிளப்பில் தான் சில உயர்ந்த ஓவியர்கள் இருந்தாங்க. அதில் எனக்கு பிறகு வந்தவர் தான் the great Achuthan Gudalur. இப்போ காலமாயிட்டார். இது இந்தியாவினுடைய ஒரு அப்ஸ்ட்ராக்ட் பெயிண்டரில் ஒரு முன்னணி ஓவியர் அவர். ஏவி தனுஷ்கோடி வாட்டர் கலரிஸ்ட்னா நம்பர் ஒன் அவர். பிரிட்டிஷ் ஓ அந்த வாட்டர் கலர் சிஸ்டத்துலேயே அவர் போடுவார். நிறைய பெயிண்டிங் பண்ணவர். அவரும் காலமாயிட்டார். இப்போ நாங்கள்லாம் அதில் இருந்தோம். எங்களுடைய ராணி பூவையா, ராம் கோபால், சந்தானராஜ் எங்களோடு அவர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு ஜெர்மனி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எங்களை வந்து காத்தே கால்விட்ஸுக்கு ஒரு நூற்றாண்டு கொண்டாடுறோம், அவங்களுடைய ஒரிஜினல் சிற்பங்கள் ஓவியங்களை நாங்கள் வந்து பாம்பேயில் வச்சோம், டெல்லியில் வச்சோம், இப்போ மெட்ராஸுக்கு வந்திருக்கோம், இதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி போயிட போகிறோம் அப்படின்னு தனித்தனியாக வந்தாங்க. நாங்களும் வைக்க போகிறோம், நாங்களும் வைக்க போகிறோன்ட்டு ரெண்டு ஜெர்மனியும் சொன்னது. சார் அவங்க ஒரு இடத்துல வச்சாங்க. நாங்கள் வந்து மேக்ஸ் முல்லர் பவனோட ஒரு டைஅப் இருந்தது எங்களுக்கு ஆர்ட் கிளப்புக்கு. அதனால் நாங்கள் ஃபெடரல் ஜெர்மனி சார்பாக அந்த மேக்ஸ் முல்லர் பவனில் இருக்கிற ஒரு கூடத்திலேயே அந்த எக்ஸிபிஷனை வச்சோம். கதே கால்விட்ஸ் ரெண்டாவது உலக யுத்தம், முதல் உலக யுத்தம், இந்த ரெண்டுலேயும் ரொம்ப அடிபட்டவங்க. பேசிக்காக அவங்க ஒரு நல்ல சிற்பி, நிறைய சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒரு மகனையே பறி கொடுத்தாங்க. அந்த சோகமெல்லாம் அந்த உருவத்தில் வெளிவந்தது. அவருடைய ஒரு சுய உருவம் ஒன்று இருக்குது, செல்ஃப் போர்ட்ரைட். அதில் அவருடைய சோகம்தான் இருக்கும் அந்த முகத்தில். ஒரு அற்புதமான ஒரு ஓவியர் கதை கால்விட்ஸ். அவரை பற்றி ஒரு சாப்டர் இருக்குது. அவங்கள மோனிகா அவர்கள் மிக நல்ல முறையில் தமிழ் வாசகர்களுக்கு அறிவிக்கிறாங்க. அதை நீங்கள் படித்து மகிழலாம். கதே கால்விட்ஸுடைய ஓவியங்கள் நிறைய ஸ்கெச்சஸ் கரித்துண்டுகளாலும் கிரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு கரி வடிவத்தில் இருக்கும், ஆனால் கெட்டியாக இருக்கும், அது ஒரு சாக் மாதிரி.
இந்த கிரையான் சாக்குன்றது டாவின்சி காலத்தில் எல்லாம் அதுக்கும் முன்னால் கூட இருந்திருக்கு. செப்பியா கலர்லையோ பிளாக்கில் எல்லாத்துலேயும் இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு டிராயிங்குன்னு பேசிக்காக போடும்போது இந்த சார்கோல் ரொம்ப ஈஸியாக போகும் வழ வழன்னு. அதில் அந்த அம்மா நிறையா படம் போட்டிருக்காங்க, கரியில் போட்டிருக்காங்க. மற்றபடி பெயிண்டிங்குன்னு சொல்கிற மாதிரி நான் பார்க்கல. நாங்கள் டிஸ்பிளே பண்ணும்போது கூட எங்களுக்கு இந்த மாதிரி வெறும் கோடுகள் கொண்ட இதுதான் கிடச்சது. சிற்பங்கள் நிறையா இருக்குது, அதுவும் ஒரு சோகம் இருக்கும். அவங்களுடைய எந்த ஒரு ஒரு கோட்டோவியமாக இருந்தாலும் ஓவியமாக இருந்தாலும் சிற்பமாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் அடிபட்ட ஒரு மூத்த பெண்மணியின் ஒரு மன அவகாச அவகாசங்களை நாம் அதில் பார்க்கலாம். இதுதான் கதே கால்விழ்ஸின் ஒரு எக்ஸ்பிரஷன். அந்த சோகத்தை தான் அவங்க நம்மளோட பகிர்ந்துகிறதுக்கு கலை வெளிப்பாடாக அவங்க பண்ணினாங்க. அதுக்கப்புறம் நான் கேசிஎஸ் பணிக்கர் பற்றி சொல்லிடலான்னு பார்க்குறேன். பணிக்கர் எங்கள் தலைவர் பள்ளியில் சாயங்காலம் வகுப்பெல்லாம் முடியும் போது கூட அப்படியே வருவார், எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போயிடுவார். எங்களுக்கு அவர் சான்றிதழ் கொடுக்கும்போது என்ன சொன்னாருன்னா, நீங்கள்லாம் ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்கிறீங்க, சம்பளம் வருது, ஏதோ கொஞ்ச நாள் படிச்சிங்க, ஒரு ரெண்டு வருஷம் படிச்சிங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க, பெயிண்டிங்கினுடைய சில நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் போய் பெயிண்டிங்ஸை எப்படி எக்ஸிபிட் பண்ணுவீங்க, போடுவீங்க, அது எக்ஸிபிட் பண்ணுறது எப்படி தெரியல சார். இங்கே மெட்ராஸ் ஆர்ட் கிளப்புன்னு இருக்குது, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அதில் எங்களை எல்லாம் ஜாயின் பண்ண வச்சார். அப்போ இதே மாஸ்டர்ஸ் அங்கே வருவாங்க. ஸோ எங்களுடைய பயிற்சி தொடர்ந்தது அங்கே. ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் நான் அதில் இருந்தேன். அப்போ நான் வந்து ஒரு இருபத்தெட்டு எக்ஸிபிஷன் வச்சேன். Hyderabad art society, Jehangir art gallery Bombay, Calcutta progressive society, Madras progressive society, இங்கே பெங்களூர் மேக்ஸ் முல்லர் பவன் எங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸிபிஷன் அவனே கண்டக்ட் பண்ணியிருப்பான். படங்களை விற்றோம், நிறையா செய்தோம். புதுசாக யார் வந்து சேர்றவங்களுக்கு நாங்களும் கைடன்ஸ் கொடுத்தோம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் பணிக்கர். பணிக்கர் கைடு பண்ணி இருக்கலைன்னா நாங்கள் அழிஞ்சு போயிருப்போம். நான் சொன்னேன், பணிக்கர் தான் மெட்ராஸ் ஸ்கூல் அப்படின்ற ஒரு வகைமையை உருவாக்கினார். சோழமண்டல் ஆர்ட் குரூப் அப்படின்றது ஒரு ஸ்கூலையே உண்டாக்கினார். ஆரம்பத்தில் இவருடைய ஓவியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ரியலிஸ்டிக் யதார்த்த வகையான ஓவியங்களை தான் பணிக்கர் போட்டுக்கிட்டு இருந்தார். மதர் அண்ட் சைல்டுன்ற பெயிண்டிங் மறக்கவே முடியாது. ஒரு தாய் உட்கார்ந்து இருக்கிறா, அவள் மடியில் ஒரு குழந்தை இருக்குது. அற்புதமான ஒரு தைல வண்ண படம். அது ரவிவர்மாக்கு சற்றே இலகுவானது. ரவிவர்மா அப்படியே அது ஒரு அது ஒரு செயற்கையாக கூட இருக்கும் ரவிவர்மாவில்.
இது ரொம்ப இயற்கையாக இருக்கும். இதில் இன்னும் கலைத்தன்மை கூடி இருக்கும். இதுக்கப்புறம் இவர் என்ன செய்கிறாருனாக்கா, he is best influenced by Cezanne. Paul ஷெஷானுடைய பாதிப்பு அவரை ரொம்ப பாடுபடுத்துது. ஷெஷான் என்று சொன்னால் அவருடைய ஆப்பிள் தான் உலக புகழ் பெற்றது. அவருடைய ஆப்பிள் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பெயிண்டிங், ஸ்டில் லைஃப்னு சொல்லுவாங்க. மோனிகா ஒரு ஸ்டில் லைஃப் பண்ணியிருக்காங்க, மோனிகாவுடைய அம்மா ஒரு ஸ்டில் லைஃப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கூடத்தில் இருக்கிறது. ஒரு மலரோடு இருக்கிற ஒரு ஜாடி, பூ ஜாடி. அந்த மாதிரி பழங்களை வச்சு பண்ணுவாங்க ஐரோப்பிய ஓவியர்கள். அதில் ஷெஷான் ரொம்ப பிரமாதம். அதில் அவர் கையாண்ட சிகப்பும் மஞ்சளும் ரொம்ப அற்புதமானது அவருடைய செலெக்ஷன். ஷிஷானுடைய ஆப்பிளில் அவர் கையாண்ட முறை பணிக்கருடைய பிற ஓவியங்களில் படையெடுத்தது. ஆனால் he was criticised. Panikkar விவாதத்துக்குள்ளானார். இதுதானா உன்னுடைய படைப்பு? ஷிஷானையும் பால் காகினையும் நீ வந்து பின்பற்றி அதை படமாக போட்டுக்கிட்டு இருந்துட்டேன்னா ஒழிஞ்சு போயிடுவே, நீ ஏதோ பிரின்ஸ்பாலாக இருந்தே சம்பளம் வாங்கிட்டு போயிட்டே போயிட்டே இருப்ப அப்படின்னு அவரை அட்டாக் பண்ணது ஜோசப் ஜேம்ஸ், த புகழ்பெற்ற ஓவிய விமர்சகர். இந்தியாவிலேயே பெஸ்ட் ஓவிய விமர்சகர்னாக்கா நான் ஜோசப் ஜேம்ஸை தான் எடுத்துக்குவேன். என்னை அவர் கூப்பிட்டு சொல்லுவார், பத்தாதப்பா பத்தாது, it is not sufficient, you must go up அப்படின்னு. நான் போயிடுவேன் அந்த மாதிரி அவர் சொல்லுவார். Best critic. அவர் வந்து இந்தியன் ஸ்கல்ப்சர்ன்ற ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், இந்திய சிற்பங்களை பற்றி ஒரு அரிய புத்தகம். அந்த அவர் என்ன பண்ணார், பணிக்கரை பற்றி கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கார், மைல்டு கிரிட்டிசிசம். அவருடைய இது இவருக்கும் தெரியும், அதனால் அவரை கொஞ்சம் மைல்டாக அப்படி தொட்டு பார்த்துருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்டார் பணிக்கர். உடனே அவர் என்ன பண்ணிட்டார், அங்கிருந்து மாறுகிறார். அங்கே மாறும்போது எக் அப்போ தான் அப்டிராக்ட் எக்ஸ்பிரஷனிசத்துக்கு அவர் தாவறார், மாறுகிறார். உடனே மாறிடல, அது சில அந்த மாறுபாடுகளுக்கு சில ஒரு ஸ்டெப் இருக்குது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தாண்டி அப்படி வரும்போது அப்டிராக்டுக்கு வரும்போது தான் அவர் வந்து எழுத்துக்களை அப்டிராக்ட் ஆகுகிறார். மலையாள எழுத்துக்களை சமஸ்கிருத எழுத்துக்களை பண்ணி வேர்ட்ஸ் அண்ட் சிம்பிள், அவருடைய கடைசி காலம் வரைக்கும் ஒரு பெயிண்டிங் வேர்ட்ஸ் அண்ட் சிம்பிள். இந்த பெயிண்டிங்கை வந்து ரெட்டப்ப நாயுடுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கொஞ்சம் தெலுங்கு ரைட்டிங்ஸ் எல்லாம் இது பண்ணி அது பண்ணலாம். சரி, இப்போ பெயிண்டிங்கில் நாம் ஒரு நவீன ஓவியம் பண்ணும்போது ஆதி மூலமெல்லாம் நிறையா பண்ணுவார், நான் கூட பண்ணியிருக்கேன். ஒரு பண்ணும்போது ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதியும் நமக்கு ஒரு இடைவெளி தெரியும். அந்த இடைவெளி இதெல்லாம் வந்து நவீன ஓவியங்களில் தான் தெரியும். அந்த இடைவெளியை நாம் இட்டு நிரப்புறதுக்கு கலரை நம்ம யூஸ் பண்ணலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு ஒரு குறியீடாக சில லைன்களை காட்டலாம். அது வந்து சிம்பாலிக் லைன்ஸ், ரித்மிக் லைன்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்வோம். அந்த ரித்மிக் லைன்ஸ் வந்து அப்படியே நெளி நெளியாக ஒரு கோலம் போடுற மாதிரி போட்டு தரையில் ஒரு பாம்பாக கூட இருக்கும். அது ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இப்படி அதே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதிலிருந்து விடுபட்டு இன்னொரு பகுதிக்கு நம்ம போகிறோம். இதெல்லாம் தேவையா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் கலையில் எல்லாமே தேவை தான். தேவையில்லைன்னா கலையே தேவையில்லைன்னு ஆகிடும், கலையே வீண். அது என்ன இது சைனாவில் வந்தது மாசே துங்குக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு கலாச்சார புரட்சின்னு சொல்லிட்டு இருக்கிற பெயிண்டிங்கெல்லாம் போட்டு உடைச்சாங்க, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. தேவைன்னா தேவை, எல்லாமே தேவை தான். எல்லாத்துலேயும் விஷயம் இருக்குது. விஷயம் இல்லாமல் கிறுக்கும் கிறுக்கி இருக்க முடியாது.